Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோங்க. அதனால இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருக்கவும் பௌர்ணமி கிரிவலம் செல்லவும் உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்துக்கு பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. ஏழாம் இடத்துல சனி பகவானும் ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. மிகச்சிறப்பான வகையில சூரியனுடன் புதன் சுக்கிரன் சேர்க்கை பதினோராம் இடத்துல இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் ஏழாம் இடத்துல சனி, எட்டக்கூடியவன் வந்து ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ள நல்ல சிறந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல இணக்கம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. குறிப்பாக உங்களது தந்தை வழி சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கும். அதனால சண்டை சச்சரவுகள் இல்லாமல் மகிழ்ச்சியாக இந்த தினம் உங்களது உறவினர்களுடன் நீங்கள் பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு நாட்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக நடத்தலாங்க. வண்டி வாகனங்களை மாற்றணும் அப்படின்னா அது தொடர்பான விஷயங்கள்ல தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முடிவெடுப்பது நல்லது. ஏதோ ஒரு மெக்கானிக் உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் கிட்ட சொல்லி நீங்க உங்க வாகனங்களை எப்படி மாற்றலாம் அப்படின்ற மாதிரி நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க. எப்படியாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்ற சூழ்நிலை கூட உங்களுக்கு வரலாம். அந்த மாதிரி நேரத்துல நீங்க கெத்து காட்ட முடியுங்க. ஏன்னா சொன்ன சொல்லை செயலாக்கி காட்டுவீங்க, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் மீதான நம்பிக்கையில உங்களுக்கு இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திடீர்னு செலவுகள் அதிகரிக்கிறதுனால சேமிப்புகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திட்டமிட்டு செயல்படுங்கள். நீங்க முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப அவசியம். உங்க வீட்டு பெரியவர்கள் அல்லது தெரிந்த முதியோர்களிடம் பேசும்போது கொஞ்சம் நீங்க அனுசரித்து போகணுங்க. ரொம்ப அடமெண்டா நடந்து கொள்ளக்கூடாது. பணிவோடு நடந்து கொள்வது ரொம்ப அவசியம்.
இன்றைய தினம் முக்கியமான சில முடிவுகள் எடுக்கும்போது தகுந்த நபருடைய ஆலோசனைகள்ங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டும். ஸோ நீங்கள் ரெண்டு மூணு பேரை கன்சல்ட் பண்ணி முக்கியமான சில முடிவுகள் எடுக்கிறதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அது வேற லெவலில் சக்ஸஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. அற்புதமான ஒரு நாள். உணவு சம்பந்தமான துறையில் யார் யாரெல்லாம் ஒர்க் பண்றீங்களோ அந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஆதாயம் கிடைக்குங்க. ஹோட்டல் அல்லது ஏதாவது வெஜிடபிள்ஸ் போன்ற எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் நிறைந்த நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் உங்க மனதில் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். அதனால பக்தி நிறைந்த நாள் இன்னைக்கு சொல்லலாம். மேலும் புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அது குறித்த முயற்சிகள் நீங்க மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். அசைய சொத்துக்களை வாங்கவோ அல்லது விற்கவோ இப்பொழுது உங்களால் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய சமயோசித புத்தி காரணமாகவும் தொடர்ச்சியான முயற்சிகள் காரணமாகவும் உங்க வேலைகள் எப்படிப்பட்டதுங்கிறத நல்ல ஒரு நீங்க அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறது மூலமாகவும் அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். எனவே பொறுமையாக இருந்து உங்க காரியங்களை கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி உங்க விவேகமான திறமைகளை வெளிப்படுத்தி நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். அதன் மூலமாக தன லாபத்தையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் பணத்தை ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கலாங்க. செலவுகள் அதிகமாக மாறலாம் அல்லது உங்க பணத்தை வந்து தொலைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மணி பணத்தை வந்து மணிப்பரிசோடு அப்படி தொலைச்சிடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால கவனமின்மை இருக்கக்கூடாதுங்க. அலட்சியம் இல்லாம இருக்காதீங்க. பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அப்படி ஜாக்கிரதையா இல்லைன்னா சில இழப்புகள் ஏற்படலாங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் உங்களுக்கு வசந்த காலமாக அமையுதுங்க. கடந்த சில நாட்களாக ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கல அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். உங்களது மனக்குறந்த காதலர் நல்ல ஆதரவு தருவாருங்க. அதனால உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்க பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடும். ஏன்னா உங்க பிள்ளைகள் சில செயற்கரிய செயல்களை செய்து உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே உங்க பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான பெருமைமிக்க தருணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது அலுவலக பணியில் ஏதாவது ஒர்க்கு பெண்டிங்காக இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை முடிப்பதற்கு நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டாக செயல்படுவது சிறப்பான வெற்றிகளை பெற்றுத் தருங்க. எனவே கூட்டு முயற்சியோடு உங்க காரியங்களை அணுகுங்கள். உங்களுக்கு காரியங்கள் எல்லாத்தையுமே பெண்டிங் இல்லாமல் முடிக்க முடியும். இந்த நேரத்துல போதைப் பொருட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. குறிப்பாக மது அருந்துவதை தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். அப்படி தவிர்க்கல அப்படின்னா அது நேரத்தை வந்து வீணடிக்கக்கூடியதாக அமையும். கொஞ்சம் கவனமா இருங்க. திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது கஷ்டங்களிலிருந்து நீங்க மீண்டு வர முடியுங்க. கல்யாண வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்களிலிருந்து மீண்டு வந்து இன்றைய தினம் வசந்த காலத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்கு. எனவே இல்லற வாழ்க்கையில நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு சந்தோஷம் கூடும். மனதளவில் உங்களுக்கு வெவ்வேறு வகையில தன்னம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு புதிதாக பார்ட்னர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் வரும். அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்க சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் கூடும். குறிப்பாக உங்களது தந்தை வழி உறவினர்கள் மூலமாக ஆனந்தம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்கிறதுனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். வெற்றிகரமான ஒரு நாள். ஆனால் பணத்தை மட்டும் நீங்க தொலைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பணத்தை நீங்க ஹேண்டில் பண்ணுங்க. சொத்து சேர்க்கை ஏற்படும், பிரச்சனைகள் தீரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. கோல்டன் கலர் இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்க சேமிப்புகள் தாறுமாறாக குறைஞ்சிருங்க. உங்க வீட்டு பெரியவர்களிடம் நீங்க அனுசரித்து போறது நல்லது. யாரு கூடயும் இன்றைய தினம் நீங்க வந்து சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அனுசரித்து போங்க. இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு முக்கியமான சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் ஆலோசனைகளை பெற்று நீங்க செயல்படுவது நல்லதுங்க. குறிப்பாக உங்க வண்டி வாகனங்கள் வந்து மாற்றணும் அப்படின்னா அதுக்கு நல்ல எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். எப்பாடுபட்டாவது சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய கெத்தான ஒரு நாள்கள் இன்றைய தினம். மதிப்போடு நீங்க நடத்தப்படுவீங்க. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். கொஞ்சம் நீங்க ஆலோசனைகளை பெற்று முடிவெடுங்க. இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை இன்னைக்கு வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கூடுங்க. ஏன்னா தன்னம்பிக்கையோடு உங்க காரியங்களில் நீங்க ஈடுபட முடியும். ஃபுட்டு சம்பந்தமான உணவு சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஆதாயம் உண்டுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறை வழிபாடுகள் குறித்த விஷயங்களை இன்னைக்கு அவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய பக்தி நிறைந்த நாள் இன்றைய தினம். தன்னம்பிக்கை பெருகுங்க. உணவு சம்பந்தப்பட்ட துறையில இன்னைக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.